திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மணிவாசகர் அருளிய திருவாசகத்தில் திருவெம்பாவை பாடல் 12. ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் அப்படின்னு இதை தொடங்குறாரு. நம்ம பிறவி வர்றதுக்கு காரணமாக இருக்கிறது வினைகள். அது ரெண்டு வகையாக சொல்லப்படும், நல்வினை, தீவினை. நல்வினையை செஞ்சவங்க இறைவன் திருவடி நிலையில் போய் சேர்ந்தும், தீவினை செஞ்சவங்க நரகத்துலேயும் போய் துன்பம் அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படும். வினைகளுக்கு ஏற்ப இறைவனால் கூலி கிடைக்கிறது தான் நம்ம பிறவி. ஒருவனை விட்டு நீங்காத நிழல் போல் அந்த நல்வினையும் தீவினையும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதைத்தான் மணிவாசகரும் சொல்லுவார், செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் அப்படின்னு சொல்லுவார். இந்த ஆர்த்த பிறவி என்பது நம்மளுக்கு வினைப்பயனை நுகர்விப்பதற்காக வந்த பிறவி. எனவே பிறவி என்பது துன்பம் நிறைந்தது அப்படிங்க நம்ம சொல்கிறோம். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்னு திருவள்ளுவர் பெருந்தகை சொல்கிறாரு. இறைவனுடைய திருவடி பேர் பெறாதவங்க மீண்டும் மீண்டும் இந்த உலகத்தில் பிறந்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு பல சமயங்களும் இந்த பிறவியை பற்றி சொல்லுது. பிறவியை பிணி அப்படின்னே சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அருளாளர்கள் என்ன சொல்கிறாங்க, அந்த கிடைத்த பிறவியை வச்சு சிவனது அருளை பெறணும் அப்படிங்கிறது அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்லி, அது மட்டுமா வாய்த்தது நம் தமக்கு இதோர் ஒரு பிறவின்னு அப்பர் பெருமான் சொல்லுவார். அப்படி இந்த பிறவி பிணி அகல வேணும்னா நம்ம ரெண்டு வகையாக தூய்மை அடையணும். என்ன, ஒன்று புறத்தூய்மை, மற்றொன்று அகத்தூய்மை. புறத்தூய்மைங்கிறது நம்ம நீரால் நம்ம உடம்பை கழுவுறது. இதை அவங்க பொய்கையில் போய் நீராடுறாங்க. அகத்தூய்மை அப்படிங்கிறது உடல் அழுக்க நீக்கிறது புறத்தூய்மை. அகத்தூய்மை எப்படி வரும்னா, நம்ம இறைவனுடைய அருளை பாடி பாடி பரவுறதுனால நம்மளுடைய மன மாசு அகன்றுடும். அது வழியாக நம்ம மனசு சுத்தமாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சிவன் வந்து தூய தெளிந்த நீரை போல் இருக்கான், அதனால் அவனுக்கு தீர்த்தன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் அப்படின்னா, சைவர்களுடைய கோயில் அப்படின்னு சொன்னாலே அது சிதம்பரம். அதை தெய்வ சேக்கிழார் சொல்வார், ஆனாத சீர்தில்லை அப்படின்னு நாவுக்கரசு பெருமானுடைய வரலாற்றில் சொல்கிறார். சிவபெருமான் அங்கே அகண்ட வெளியே அரங்கமாக வச்சு அங்கே கூத்தாடுறேன், அதனால் சிற்றம்பலத்தே கூத்தன் அப்படின்னு அவன் கையில் அனலை ஏந்தி ஆடுறதுனால தீயாடும் கூத்தன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். கூத்து வந்து ரெண்டு வகைப்படுமா, ஒன்று வினோத கூத்து, இன்னொன்று சாந்தி கூத்து. இறைவன் ஆடக்கூடிய கூத்து வந்து இது சாந்தி கூத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
உயிர்களுக்கு இந்த பிறவி வெப்பத்தை மாற்றி இன்பத்தை தருவதற்காகவே மேலும் உயிர்கள் உய்யும் பொருட்டும் இறைவன் இந்த ஐந்தொழிலை செய்கிறான். அதனால் வானும் குவளையமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். வான், காற்று, நீர், தீ, நீளம் இந்த 5 பூதங்களும் இறைவனால் உயிர்களின் நன்மையை நோக்கி படைக்கப்பட்டது. இந்த ஐந்தையும் குறிப்பாக சுட்டி காட்டுறதுனால தான் வானையும் கடைசியில் நிலத்தையும், அதாவது வானும் குவளையும் சொல்லி மற்ற மூணையும் உள்ளே அடைக்கிறார். இறைவன் செய்யக்கூடிய ஐந்தொழில் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்னு சொல்லுவோம். இதில் முத்தொழிலாக சொல்லிடுவாங்க. காத்தல், மறைத்தல், அழித்தல், அருளல். இதை காத்தல், படைத்தல், அழித்தல் அப்படின்னு இந்த 3 தொழிலை ஒன்றில் ஒன்று அடக்கி சொல்லிடுவாங்க. காத்தல் வந்து மறைத்தல்லையும் அழித்தல் அருளையும் அடக்கி 3 தொழிலாக சொல்லிடுறாங்க. சிவபெருமான் நமக்கு உயிர்களுக்கு வினைப்பயனை நோரிப்பதற்காக, இந்த பிறவியாகிய துன்பம் நீங்கிறதுக்காகவும் நாம் எல்லாரும் ஒளி எழுப்பி மகிழ்ச்சியோடு இந்த தூய நீரில் நீர்வடிவாக இருக்கக்கூடிய அந்த தில்லை தலத்தில் நடனம் கையில் அனலேந்தி நடனமாடக்கூடிய அந்த இறைவனை சுட்டி அறியப்படுவதான அந்த ஆகாயத்தையும் நிலத்தையும் மற்ற எல்லா உயிர்களையும், உயிர் பொருள் உயிரில்லாத பொருள் எல்லாத்தையும் பார்த்தும் கடைத்தும் காத்தும் படைத்தும் ஒடுக்கியும் விளையாடக்கூடியவனாக இருக்க அந்த சிவபெருமானை நமச்சிவாய அப்படின்னு பஞ்சாக்கர மந்திரத்தை ஓதி நம்ம கையில் அணிஞ்சிருக்கிற வளையலெல்லாம் ஒழிக்க, இந்த மேகலைகள்லாம் பேர் ஒளியை உண்டாக்கவும், நம்ம கூந்தலில் இருக்க வண்டுகள் மகிழ்ச்சியோடு ஒலிக்கக்கூடிய அந்த பூக்கள், மலர்கள், தலையில் சூடியிருக்க பூக்களில் வண்டுகள் சத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். தாமரை மலர்கள் பூத்து கிடக்கிற இந்த பொய்கையில் நம்ம நீராடுவோம். சிவபெருமானது அழகிய திருவடியை போற்றி அவருடைய பெருமையையும் குளிர்ச்சியையும் குடிப்பதற்கு இனிமையான சுனை நீர் போல் இருக்கக்கூடிய இந்த குளத்து நீரில் நம்ம நீராடுவோம் அப்படின்னு கன்னி பெண்கள் மகிழ்ந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த பாட்டில். பாடல் ஆர்த்த பிறவி துயர்கடனம் ஆர்த்தாடும் தீர்த்தன்னல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவளையமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகளும் பொய்கை புடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.